பிரபாஸ் நடித்த தி ராஜா சாப் திரைப்படம் இந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாவதாக இருந்தது. இதனிடையே ரன்வீர் சிங் மற்றும் அக்ஷய் கண்ணாவின் துரந்தர் படத்துடன் மோதலை தவிர்க்க ரிலீஸ் தேதி மாற்றியமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சமீப காலமாக தி ராஜா சாப் படத்தின் போஸ்டர்களில் அதன் ரிலீஸ் தேதி இடம்பெறுவதில்லை. இதனால் ரிலீஸ் தேதி மாற்றியமைக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. இப்படியான நிலையில் இந்த படம் மகர சங்கராந்தியை முன்னிட்டு 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகும் என கூறப்படுகிறது. இதனால் படத்தின் வசூல் அதிகமாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்தி விநியோகஸ்தர்கள் டிசம்பர் 5ஆம் தேதியே ரிலீஸ் செய்ய விரும்புகிறார்கள். ஏனெனில் அந்த நேரத்தில் வட மாநிலங்களில் பெரிய வெளியீடுகள் எதுவும் இல்லை என்பதால் வசூலை அள்ளிவிடலாம் என முடிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே 2026 ஜனவரி 9 அன்று படத்தை வெளியிடுவது குறித்து தயாரிப்பாளர்கள் ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி நடந்தால் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜயின் கடைசி படமாக அறியப்படும் அதே நாளில் வெளியாகும் ஜனநாயகன் படத்தின் பாக்ஸ் ஆபீஸில் பிரபாஸ் vs தளபதி விஜய் என்ற போட்டி இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.